ஆவணி அவிட்டம் வந்ததுன்னா அன்னைக்கு எல்லாரும் ஒரு ஜபம் செய்வாங்க. அது என்ன அப்படின்னா காமோகார்ஷீத் ஜபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜபம் எதுக்கு செய்யறோம் அப்படிங்கறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, காமயேஷ குரோதயேஷ ரஜோகுண சமுத்பவக அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு மனிதனுடைய ரஜோகுணத்துல இருந்து காமம் குரோதம் அப்படிங்கிற ரெண்டு குணங்கள், ரெண்டு உணர்வுகள் வெளியில வருது அப்படின்னு சொல்றார். இந்த ரெண்டு உணர்வுகள் என்ன செய்யுது அப்படின்னா மனிதனை பாபம் செய்ய தூண்டுகிறது. அதாவது நம்ம யாருக்காவது ஒரு தீங்கு செய்யறோம் அப்படின்னா அந்த தீங்கை நம்ம ஏன் செய்தோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம நல்லா யோசிச்சோம்னா நமக்கு புரியும். அது அந்த மனிதர் மேல, எந்த மனிதருக்கு நம்ம தீங்கு செய்தோமோ அந்த மனிதர் மேல நமக்கு இருக்கிற கோபமோ, இல்ல அந்த மனிதர் மேல இருக்கக்கூடிய பொறாமையினாலோ, இல்ல அந்த ஜீவன் மேல இருக்கக்கூடிய கோபத்தினாலோ, ஆசையினாலோ, பொறாமையினாலோ அந்த தீங்கை செய்யறோம். இது எதுக்கு அப்படின்னு கேட்டான்னா இந்த ரெண்டு உணர்வுகள் தான் நம்மளோட பாபங்களை செய்ய தூண்டுது. இப்போ நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னா, இந்த உணர்வுகளாலதான் இந்த மனிதன் இந்த பாவத்தை செஞ்சானே தவிர அவனா செய்யல. இந்த உணர்வுகள் அவன் கிட்ட வராத போது அவன் என்னமோ ரொம்ப நல்லவனாக தான் இருக்கான். யாரோ ஒருத்தர்கிட்ட இப்ப நிறைய பணம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்த ஒருவன் நம்ம கிட்டையும் அந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்ல ஆசைப்பட்டு அதுல இருந்துதான் தவறு செய்ய ஆரம்பிக்கிறான். பல திருடர்களினுடைய கதையிலையும் இதுதான் அவங்க கடைசியில சொன்னது. என்கிட்ட காசு இல்ல, மத்தவன்கிட்ட காசு இருந்தது, அதை அவன்கிட்ட இருந்து திருடணும், அதுக்காக நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்றான். இதுல இருந்து என்ன தெரியுது? அவனுடைய நிறைவேறாத ஆசை அவனை பாபம் செய்ய தூண்டுது. இப்படி ஒரு வருஷம் முழுக்க ஒரு மனிதன் தன்னுடைய ஆசையினாலையும் தன்னுடைய கோபத்தினாலையும் பலருக்கு தீங்கு செய்திருப்பான். அந்த தீங்கு செய்ததற்கு ஒரு சின்ன பரிகாரமாகவும் பிராயஷ்சித்தமாகவும் இந்த காமோகாரஷீத் ஜபம் செய்யறோம். இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, காமக்காரயிதா நாகங்காரயிதா ஏஷதே காமகாமாய ஸ்வாஹா அப்படின்னு மகாநாராயண உபனிஷத்துல சொல்றது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பாபங்களை எல்லாம் நான் செய்யவில்லை, என்னுடைய ஆசைதான் செய்தது. இந்த பாவங்களை எல்லாம் நான் செய்யவில்லை, என்னுடைய கோபம் தான் செய்தது. அதனால ஆசை தேவனுக்கும் கோபத்தினுடைய தேவனுக்கும் என்னுடைய வணக்கங்கள் அப்படின்னு சொல்லுது. இந்த காமோகாரிஷீத் மந்திரத்தோட மகிமைய பூ உலகத்துக்கு எடுத்து காண்பிச்சு நம்ம கூட வாழ்ந்த ஒரு மகானா சேஷாத்ரி சுவாமிகள் இருந்தார். இந்த சேஷாத்ரி சுவாமிகள் சின்ன வயசுல காஞ்சிபுரத்துல ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுவாராம். ஏன் இதை ஜபம் பண்றீங்கன்னு கூப்பிட்டு கேட்ட போது, என்னுடைய பாவம் தொலையறதுக்கும் எனக்கு முக்தி கிடைக்கிறதுக்காகவும் நான் காமோகாரிஷி ஜபம் பண்றேன்னு சொன்னார். இப்படி காமோகாரிஷி ஜபத்தினால நமக்கு மோட்சம் கிடைக்குது, நம்ம செய்த பாவங்களுக்கு ஒரு பரிகாரமும் கிடைக்குது. அதனால ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த காமோகாரிஷி ஜபத்தை ஆவணி அவிட்ட தண்ணிக்கு செஞ்சு நம்ம நம்மளுடைய பாவத்தை கழிச்சு மோட்சத்துக்கான வழியை தேடலாம்.
ஆவணி அவிட்டத்தன்னைக்கு ஏன் பூணூல் மாற்றிக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். ஆரம்ப காலத்துல சிறார்களுக்கு பூணூல் தரிக்க வச்சு, அதாவது உபநயனம் செய்து வச்சு அவங்கள குருகுலத்துக்கு அனுப்புவாங்க. அந்த காலத்துல குருகுல பாடம் அப்படிங்கிறது 12 வருஷம் நடக்கும். இந்த 12 வருஷத்துல குருகுலத்துல சொல்லக்கூடிய பாடத்தை 12 அங்கங்களா பிரிச்சாங்க. ஒரு ஒரு வருஷத்துலயும் ஒரு விதமான வேத பாகத்தையும் ஒரு வேதத்தினுடைய சம்ஹிதையையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மரபு இருந்தது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆடி அல்லது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஸ்ரவண நட்சத்திரத்திலேயோ இல்ல ஆடி ஆவணி மாதத்துல வரக்கூடிய அந்தந்த வேதக்காரர்கள் அந்தந்த வேதத்துக்கு எந்த நட்சத்திரம் எந்த நாள் உரியதோ அந்த நாள்ல இந்த பூநூலை தரித்து கொண்டு அவர்கள் வேத சம்ஹிதையை படிக்க ஆரம்பிப்பாங்க.
பௌர்ணமி திதியிலேயோ
அதாவது அந்த நாட்கள்ல இருந்து தொடங்கி 6 மாசம் வேதத்தை படிப்பாங்க. அந்த வேதத்தை 6 மாதம் படிச்சு முடிச்ச பிறகு தை மாதத்துல அந்த உத்தராயண காலம் ஆரம்பிச்சதும் உற்சர்ஜனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிராஜுவேஷன் செரிமனி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த வேத பாடத்தை முடித்து விட்டதற்கான ஒரு சம்பிரதாயத்தை செஞ்சுட்டு தை மாதத்திலேந்து வரக்கூடிய 6 மாதங்கள், அதாவது தை மாதத்திலேந்து திரும்பி ஆடி அல்லது ஆவணி வரைக்குமான நாட்கள்ல அந்த சிறார்களுக்கு வேதத்தினுடைய பாகமான ஜோதிஷம், சீக்ஷை அப்படின்னு இருக்கக்கூடிய பாகங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி ஒரு மனிதன் ஒரு வருடம் முழுக்க வேதத்தையும் வேதத்தினுடைய அங்கத்தையும் கற்பதற்கான ஒரு தகுதியை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த ஆவணி அவிட்டம் இருக்கு. அதனாலதான் அந்த வருடம் முழுக்க படித்த வேதத்தினுடைய பாடத்தை ஆவணி அவிட்டத்தன்னைக்கு நினைக்க ஆரம்பிச்சு அடுத்த பாடத்தை படிப்பதற்காக புதிதாக ஒரு பூநூலை தரித்து அடுத்த அத்தியாயத்தை அடுத்த பாடத்தை கற்றுக்கொள்ள அந்த சிறார்கள் செல்றாங்க. இது காலப்போக்குல என்ன ஆனது அப்படின்னா, ஒரு ஒரு வருடமும் பூணலை மாற்றிக்கொண்டு அந்தந்த வேத சம்ஹிதையை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மரபு வந்தது. அதனாலதான் ஆவணி அவிட்டத்தன்றைக்கு பூணலை மாற்றிக்கொண்டு வேத பாராயணத்தை செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.